ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது நம்ம விவசாயம் அதிசயம். அதாவது நம்முடைய Tamilnadu டை பொறுத்தவரையில் Tamilnadu டில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கால சூழ்நிலை நிலவும். இதனால் ஒவ்வொரு மாவட்டங்களையும் நிறைய விதவிதமான பயிர்கள் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான காய் கொண்டு வந்திருக்கேன். அந்த காய் நிறைய பேருக்கு தெரியாது, என்ன காய் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. பொதுமக்கள்கிட்ட இது என்ன காய் அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிந்தவங்களுக்கு அந்த காயை நம்ம கிஃப்டாக கூட கொடுக்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காய் உங்களுக்கு தெரியுமா?
என்ன காய்டி? பீர்க்கங்காய் தானே.
இது பீர்க்கங்காய் இல்லை.
இது என்ன காய்? எங்கேயோ நான் பார்த்துருக்கேன்.
என்னம்மா கேளுமா.
இது என்ன?
இந்த காய் பற்றி உனக்கு தெரியுமா?
தெரியாது எனக்கு.
சரியா? ஆ, அந்த காய் பேர் தெரியுமா?
தெரியும்னு சொல்லவா? தெரியல. தெரியலையே.
தெரியலையா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா? தெரியல. பாட்டிமா, இந்த காய் தெரியுமா உங்களுக்கு? இந்த காய் தெரியலையா?
அதில் நாங்கள் இந்த மழை நேரத்தில் போவோம். போய் இதை இதை போய் மெனக்கட்டு போய் பிறக்குவோம். இது
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. இந்த மழை முடிஞ்ச உடனே மழை
மழை முடிஞ்சது அதுக்கடுத்து வராது. கரம்.
இதை பார்த்து கொண்டு இருக்கிற நண்பர்களே, உங்களில் எத்தனை பேருக்கு இந்த காயை பற்றி தெரியும்? ரொம்பவே வித்தியாசமான நம்ம Tamilnadu டில் கூட விளையக்கூடிய இந்த காயை பற்றி எல்லாரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும்னு நான் ஆசைப்பட்றேன். பொது இடங்களில் போய் இந்த காயை பற்றி கேட்கும்போது ரொம்பவே வித்தியாசமாகவும் சில பேர் காமெடியாகவும் தெரிந்தவர்கள் ரொம்ப சரியாகவும் பதில் சொன்னாங்க. இந்த காயை பற்றி நீங்களும் தெரிந்து கொள்ளணும்னு நான் ஆசைப்பட்றேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காய் உங்களுக்கு தெரியுமா?
என்ன காய்டி? பீர்க்கங்காய் தானே.
இது பீர்க்கங்காய் இல்லை. பீர்க்கங்காய் முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
அது பெருசாலாம் இருக்கும்.
இது சமையல் வீட்டில் சமையல்லாம் யார் பண்றா?
வீட்டில் அம்மா
பண்ணுவாங்களா? உங்களுக்கு தெரியுமா அந்த காய் தெரியுமா?
இதுவா? இது என்ன காய்? எங்கேயோ நான் பார்த்துருக்கேன். பீர்க்கங்காய் மாதிரி தான் இருக்கு இல்லையா?
அப்புறம்
ஐயோ,
இது காய், இது பேர் Athalakai.
Athalakai.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதலக்காயெல்லாம் நாங்கள் பார்த்ததே இது எதுக்கு யூஸ் ஆகும்?
பார்த்ததே இல்லை. இது வந்து இது வந்து சுகருக்கு நல்லது, கேன்சர் வராம தடுக்கும், தோல் நோய்களுக்கு ரொம்ப நல்லது.
அப்படியா?
அதுக்கப்புறம்
இதுதான் சைஸோ? இதுதான் சைஸ்.
ஆமா,
இது இவ்வளவுதான் வள வள காய்க்குமா?
காய் இவ்வளவு தான் காய்க்கும். இவ்வளவு தான் காய்க்கும். இது வந்து இங்க நம்ம ஊர்ல கிடைக்காது. Thenkasi மாவட்டத்தில் விளையாது. குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் தான் விளையும். அதாவது தூத்துக்குடி,
இந்த காயால என்ன பலன்? நல்ல நல்ல பலன்லாம்
அதான் தானே சொன்னாங்கல்ல.
Thirunelveli,
ஓ, அந்த சைடு தான் காய்க்கும்.
அந்த அந்த கடலோர பகுதியில் மட்டும்தான் அதிகமாக விளையும். இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும். பகற்காய் மாதிரி தான் இருக்கும். பகற்காயை விட கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா
நான் இதை சடனாக பார்த்தோன்னே பாவக்காய் தான் நினைச்சேன்.
நிறைய பேருக்கு இது தெரியாது. இந்த காய் பெரியவங்களுக்கு கூட தெரியாது. நீங்க பீர்க்கங்காய், நீங்க பீர்க்கங்காய் பெருசா இருக்கும். இதை பத்தி உங்களுக்கு சொன்னதுல ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி, உங்க பேர் என்ன பேரு?
என் பேர் பிலிப்.
பிலிப். எந்த ஊர் உங்களுக்கு?
நமக்கு இங்கே தான் ஹவுசிங் போர்டு தான்.
என்னோட நேம் கலை.
அக்ஷயா.
அக்ஷயா.
ஆஷிகானி.
ஆமா, என்னோட பொண்ணுங்க.
YouTube channel.
YouTube channel
Vivasayam Athisayam.
சரி சரி.
எல்லாரும் விவசாயம்
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
என்னம்மா கேளுமா.
இது என்னடா?
இது காய் பத்தி உனக்கு தெரியுமா?
தெரியாது எனக்கு.
இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க தம்பி.
ஆமா, சமையலுக்கா?
ஆமா, சமையலுக்கு கூட்டு வைப்பாங்கல்ல?
ஆமா.
கூட்டு வைப்பாங்க. சாம்பார் கூட அந்த கூட்டு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும். நல்லா கசப்பா இருக்கும். பாவக்காய் சாப்பிட்ருக்கியா?
பாவக்காய் சாப்பிட்டுருக்கேன். நான் தான் கசப்பா இருக்கணும். அது
கசப்பா இருக்கும். இதுவும் பாவக்காய் மாதிரி தான் கசப்பா இருக்கும். இது பேர் என்ன தெரியுமா? ஆமா, இது பேர் சொல்லட்டா? Athalakai.
Athalakai.
என்ன பேரு?
Athalakai.
Athalakai. இதை வந்து சமையல் பண்ணி, நீ சமையல் பண்ணுவியா?
சமையல் பண்ணுவேன். நான் கூட சமையல்
எங்க என்ன சமையல் பண்ணுவ?
தக்காளி குழம்பு இது கூட பண்ணுவேன், இது கூட சமையல்.
வேற என்ன பண்ணுவ?
தக்காளி குழம்பு, ஏன்னா கறி குழம்பு, அதெல்லாம் சமையல்.
எது உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
தக்காளி குழம்பு.
தக்காளி குழம்பு ரொம்ப பிடிக்குமா? இது வந்து சாப்பிட்டா அந்த சுகர், நிறைய பேர் சுகர், வயசான காலத்தில் சுகர் வருது, ப்ரெஷர் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, கேன்சர் வருது, இதெல்லாம் நிறைய நோய் வருதுல்ல. இது சாப்பிட்டா அந்த நோயெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். சரியா?
சரியாண்ணா.
ஓகே, என்ன படிக்கிற?
படிக்கிறேன்னா எட்டா படிக்கிறேன்.
எட்டா படிக்கிறியா? ஓகே, உன் பேருமா?
பேர் Nagavel.
Nagavel. Okay, thank you, bye.
இது எங்க பார்த்துருக்க?
இது கோவக்காய் தானே?
சாரி, தப்பு.
வேற.
அப்ப
பீர்க்கங்காய். இடி பீர்க்கங்காய்.
பாவைக்காயா?
சாரி, தப்பு தப்பு. ரொம்ப கசப்பா இருக்கும்.
இடி பீர்க்கங்காய். அடி பீர்க்கங்காய்.
பீர்க்கங்காய் இது வந்து
சாப்பிடலாமா?
சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடலாமா?
நல்லதாண்டி. இனிக்குதா?
தெரியுது. இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா?
நான் பாத்திருக்கேன்.
எங்க பாத்திருக்கீங்க?
ஏன் மைக்கு சவுண்டே கேட்க மாட்டேங்குது?
கரெக்ட். வயக்காட்டு ரோடு ஓரத்துல, வயக்காட்டு ஓரத்துல இது காட்டு செடி தான் இது வந்து. ஆனா இது பேர் உங்களுக்கு தெரியாது.
இது பேர் வந்து ஏதோ ஒரு காய் சொல்லுவாங்க. அண்ணா.
ஏதோ காய் தான். அந்த காய் பேர் தெரியுமா?
இல்ல, எனக்கு வந்து இது நான் நேரா பாத்திருக்கேன். இந்த கொடி
சவுண்டே வர மாட்டேங்குது.
கொடி மாதிரி வரும். அது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
ரெக்கார்ட் ஆகுமோ? சும்மாவே ஆகுமோ? பில்ல
கொடி மாதிரி இருக்கும். அவங்க கரெக்டா சொல்றாங்க. இது வந்து இது பேர் Athalakai.
Athalakai.
எங்க பாத்திருக்கீங்க நீங்க?
ரோட்டு ஓரமா அந்த லைன்ல இருக்கும்ல.
உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு வந்து திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலத்துலயும் இருக்கா?
ஆ, இருக்குது.
தூத்துக்குடி, Thirunelveli, ராஜபா, ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுக்கப்புறம் ராமநாதபுரம், இந்த மாவட்டத்தில் நிறையவே விளையும்.
ஆமா.
ஆமா. இது வந்து சுகருக்கு நல்லது, கேன்சர் வராம தடுக்கும். அதுக்கப்புறம் தோல் நோய்களுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ஓகே, ரொம்ப thank you.
சொல்லுங்க.
என் பேர் அனன்யா.
என் பேர் இசைராணி.
உன் பேர் சொல்லு.
என் பேர் கலை.
ஏ இல்லைன்னா அதிசயம் சொல்லுவாங்க. ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து சொல்லுவாங்க.
சரி, சேர்ந்து சொல்லுங்க.
எல்லாரும் விவசாயம் அதிசயமா?
என்ன சொல்லணும்? என்ன சொல்லி சொல்லுங்க.
விவசாயம் அதிசயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா எனக்கு சவுண்ட் கேட்காதா? ரெக்கார்ட் ஆகுமா?
அது ஆக்ஷனுக்கு மட்டும்தான்.
ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
ரெக்கார்டு தான்.
எல்லாரும் விவசாயம் அதிசயம் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பண்ண கிளிக் பண்ணுங்க.
அதெல்லாம் வராது.
சரியா?
ஆ, அந்த காய் பேர் தெரியுமா?
தெரியும்னு சொல்லவா? தெரியல, தெரியலையே.
தெரியலையா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா?
இல்லைம்மா, தெ தெரியலை.
தெரியல தெரியல. இது பார்க்க எது மாதிரி இருக்கு?
இது பார்க்க எப்படி மாரி இருக்குன்னா, பாவைக்காய் வந்து நாட்டு பாவைக்காய் தளவில் முத வரும், அதே மாரி இருக்குது.
ம், நாட்டு பாவக்காய் மாதிரி இருக்குதுங்க.
ஆ
ம், ஓகே. இதுவும் கிட்டத்தட்ட பக்கத்தில் சொல்லிட்டீங்க. இதுவும் பாவக்காய் மாதிரி தான். சரியா?
ஆ ஆ என்ன காய்?
இது பேர் Athalakai. Athalakai.
அதில்
Athalakai
Athalakai கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டதில்லை.
கேள்விப்பட்டதில்லை. ஆ சரி.
எது ஏன்னா நம்ம மாவட்டத்தில் அதிகமாக விளையாது. சரியா? இது வந்து காட்டு செடி தான், காட்டுக்குள்ளே இது பண்ணும்.
ஆ
ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
கொடி கொடியாக போகும், அதில் தான் கிடக்கும்.
கரெக்டு கரெக்டு கரெக்டாக சொல்லிட்டீங்க.
எஸ்டேட்டுகளில் கிடக்கும்.
எஸ்டேட்டில் இருக்க அந்த தூத்துக்குடி, Thirunelveli இந்த மாவட்டத்தில் ரோட்டோரங்களில் வெளியே தான் கிடக்கும். சரியா?
ஆ,
சரி.
இது சாப்பிட்டா சுகரு கண்ட்ரோல் ஆகும், அதுக்கப்புறம் கேன்சர் கண்ட்ரோல் ஆகும், அதுக்கப்புறம் தோல் நோய்கள் வராது.
ஆ ஆ
அப்படி நிறைய நன்மை இருக்குக்கா.
சரி.
இது இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம்.
சரிக்கா, இந்தாங்க, இதையும் நீங்களே வச்சுக்கோங்க.
ஆ
வீட்டில் போய் இதை வந்து நல்லா நல்லா கசப்பாக இருக்கும், சுகருக்கு ரொம்ப நல்லது.
ஆ சுகருக்கு ஆகும்ல?
இது கிடைக்காது, எங்கே கிடைக்காது.
இதை எப்படி சுகருக்கு இதை எப்படி கொடுக்கணும்? பொரிச்சு அப்படியா?
ஏதாவது கூட்டு மாதிரி வச்சுக்கலாம். ஆமாம், பருப்பு போட்டு அந்த தேங்காய் திருவி போட்டு நல்ல இது வச்சு சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா நல்லா கசப்பாக இருக்கும்.
சரி. ஆ போட்டு சரி, நம்ம பொரியல் பண்ண மாரி. ஆ சரி, சுகரு.
சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச சுகர் பேஷண்ட்டு, ஹார்ட்
ஆ
இதுக்கு சுகர் தான் ஐயா, அதே தின்றும் பச்சைக்க.
பேஷண்ட் யார் இருந்தாலும் கொடுங்க. சரியா?
எனக்கு ஹார்ட் பேஷண்ட்டு, என் வீட்டுக்காருக்கு சுகர் பேஷண்ட்டு.
சரி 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 சரிக்கா, ஓகேக்கா, thank you.
சரி.
பாட்டிம்மா, இந்த காய் தெரியுமா உங்களுக்கு? இந்த காய் தெரியலையா? இது ஒரு சுகருக்கு. ஆ, கரெக்டாக சொல்லிட்டாங்க. இந்த காய் உங்களை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய வீட்டில் போடுவாங்க.
சூப்பர், கரெக்டாக சொல்லிட்டாங்க. நாங்களுமே தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தோம். உங்கள் பேர் என்னக்கா?
என் பேர் சுடலி.
ஆ, அக்கா கரெக்டாக சொன்னதுனால அக்காவுக்கு சூப்பராக இந்த அதலக்காவை கொடுப்போம். இது சுகருக்கு நல்லது, கேன்சருக்கு நல்லது, தோல் நோய்களுக்கு நல்லது, நிறைய நோய்களை இது குணமாகும். Thank you. பாவற்காய் மாதிரி கசக்கும், கசப்பாக இருக்கும், நல்ல கசப்பாக இருக்கும். இதை வந்து நல்ல தேங்காய் திருவி போட்டு நல்ல பருப்புலாம் போட்டு வச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Okay okay. இது வந்து நம்ம ஊரில் வந்து அதிகமாக விளையாது, இந்த Thenkasi மாவட்டத்தில் விளையாது. தூத்துக்குடி, Thirunelveli, ராமநாதபுரம் அந்த மாவட்டங்கள்லாம் நல்லா விளையும். சரியா? ஓகே. இப்போ நம்ம உழவர் சந்தைக்கு வந்திருக்கோம். Thenkasi உழவர் சந்தையில் அம்மா வந்து காய்கறி கடை வச்சுருக்காங்க. இங்கே வந்து இந்த காயை பற்றி கேட்க போகிறோம். அம்மா, அந்த காயோட பேர் தெரியுமா உங்களுக்கு?
Athalakai.
Athalakai. கரெக்டாக சொல்லிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி தெரியும்? நிறைய பேருக்கு இது வந்து இது ஒரு சில இடங்களில் Tamilnadu டில் விளையிறதுனால நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுக்கு எப்படி இதை பற்றி தெரியும்?
எனக்கு வாசன்ற பக்கம் தானே, அதனால நாங்கள் ராஜபாளையம் போனோம்னா இந்த காயை விரும்பி வாங்கிட்டு வருவோம்.
ஓ, ராஜபாளையம் அந்த பக்கத்துலேயும் இது விளையுது. ஓ, சரி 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 சரி.
ஆமாம், விளையுது.
இது இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது மருத்துவ குணங்களோ இதோடைய குணங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
சுகருக்கு, கேன்சருக்கு இதெல்லாம் நல்லதும்பாங்க.
அப்படியா? ஓ, சுகருக்கு கேன்சருக்கு நல்லது. இது விற்பனைக்கும் இருக்கா?
ஆ, விற்பனைக்கு இருக்குது. ஆனால் இங்கே Thenkasi சந்தையில் இல்லை.
ஓ சரி சரி, கேட்டு வராங்க.
ஆனால் நிறைய பேர் கேட்டு வராங்க. ஆமாம், கேட்டு வராங்க.
ஓகே, இதோட இதை பற்றி தெரிஞ்சவங்க கேட்டு வராங்க. ஓ சரி சரி.
தெரிஞ்சவங்க கேட்டு வராங்க.
ஆஹா,
எங்களுக்கு நாங்கள் எங்கே போய் வாங்கிட்டு வரணும், நாங்கள் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு அப்படின்னு எங்களுக்கு போகிறதுக்கு
ஆ, தெரியலை தெரியல தெரியல. இது எந்த மாதங்களில் கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியுமா?
அது தெரியும்.
தெரியல. சரி சரி சரி. இந்த அம்மா ரொம்ப கரெக்டாக, உங்கள் பேர் என்னம்மா?
எசைக்கம்மா.
இசைக்கு அம்மா அம்மா ரொம்ப கரெக்டாக சொன்னதுனால இந்த அதலக்காயை அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம்.
தெரியும். இது
இது கோவக்காய், காட்டில் விளையும் பாவக்காயோட சேர்ந்தது.
கரெக்டாக சொல்லிங்கண்ணே.
இதுதான் ரொம்ப பெஸ்ட்டு.
ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டீங்கண்ணே.
இது அவ்வளோவா கிடைக்காது. எங்கள் ராஜபாளையம் பக்கம் சாஸ்தாங்கோயில்னு ஒரு ஊர்.
சரி சரி.
அதில் நாங்கள் இந்த மழை நேரத்தில் போவோம். போய் இதை இதை போய் மெனக்கெட்டு போய் பிறக்குவோம். இது
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. மழை முடிஞ்ச உடனே மழை
மழை முடிஞ்சது அதுக்கடுத்து வராது. கரம்ப மண்ணாக இருக்க இடத்துல இது தேடணும்.
ஆனால் இது பேர் மட்டும் நீங்கள் கரெக்டாக சொல்லலாமே.
எங்கள் ஏரியாவில் கோவக்காய்ன்னு சொல்லி கோவக்காயா பழுபாவக்காய் பழுபாவக்காய் பழு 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 பாவக்காய்.
பழு பாவக்கான்னு சொல்லுவீங்களோ? பழு பாவக்காய்
எங்களுக்கு ராஜபாளையம் பக்கம் தேவைதானோ.
ஓ, தேவதானமா. இது வந்து தூத்துக்குடி, Thirunelveli அந்த பக்கத்துலேயும் விலை. இது Athalakai அப்படின்னு சொல்கிறாங்க.
அகலக்காயா? இல்லை, எங்கள் ராஜபாளையம் பக்கம் இது பழுபாவக்காய்.
பழுபாவக்காய்.
பழுபாவக்காய் இது வந்து கிடைக்காது. இப்போ நாங்கள் இப்போ நேரத்தில் நாங்கள் அங்கே போய் பிடுங்குவோம். எங்களுக்கு மேற்க சாஸ்தாங்கல்னு ஒரு இடம் இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து மேற்க வரைக்கும் எல்லாமே இந்த பக்கா அந்த காயை தேடி நாங்கள் அலைவோம்.
சரி சரி.
ஆமாம், இது பழுபாவக்காய். இது கிடைக்காது அவ்வளோ சீக்கிரத்தில்
ஆமாம், இது சுகருக்கு நல்லது, கேன்சருக்கு ரொம்ப நல்லது, அப்புறம் அந்த தோல் நோய்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ஓகே, ரொம்ப நன்றி.
நல்லது. ஆமாம், இது கிடைக்காது.
ரொம்ப கரெக்டாக சொன்னதுனால உங்களுக்கு கொஞ்சம் உங்கள் ஊர் பாசையில் பழுபாவக்காய்.
ராஜபாளையம் பக்கம் பழுபாவக்காய் தான் சொல்லுவோம்.
ஓகே ஓகே, thank you தேங்க்யூண்ணே thank you. Okay, thank you. இந்தாங்க.
இதைத்தான் தேடி அலைவோம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்ல. நிறைய பேர் இங்கே நிறைய பேருக்கு தெரியல, இதை பற்றி தெரியல. ஆமாம் ஆமாம்.
இல்லை, எங்களுக்கெல்லாம் நாங்கள் தெரியும்
தெரியும் தெரியும். அதான் ஒரு சில இடங்கள்ல தான் விளையுது. Tamilnadu டில் நிறைய, Thenkasi லே நிறைய பேருக்கு தெரியல.
அப்படியா? சரி. இல்லை, Thenkasi யில் இருக்குமே. நம்ம செங்கோட்டை போகிறோம்ல, அதுலேருந்து செங்கோட்டையை தா செங்கோட்டையை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் கல்லடன் கல்லடக்குறிச்சி ஏதோ ஒரு ஊர் ஒன்று, கல்லடன் சொல்லி ஏதோ ஒரு ஊர் வரும்.
ஆமாம் ஆமாம்,
அதுலேருந்து மேற்க போனீங்க அப்படின்னா அந்த கா அந்த காட்டுப்பகுதிகளை பூரா நான் இப்போ கூட பெருக்கிட்டு வந்திருக்கேன். ஒரு த ஒரு நடுவு மிஷின் இறக்க போனேன்.
சரி சரி.
அந்நேரம் கூட நான் பெருக்கியிருக்கேன்.
ஓ, Thenkasi மாவட்டத்தில் இருக்கு. ரொம்ப
இது இந்த ஏரியாவில் நிறைய இருக்குது. நிறைய தெரியாதனால கிடைக்காது. நான் அதிசயமாக பார்ப்பேன். ஆமாம்.
இந்த இது கிழங்குல இருந்து தான் வரும் இல்லை?
இல்லைண்ணே, இது ஒரு கொடி, பாவக்காய் கொடி மாதிரி.
கீழே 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 கிழங்கு தான் இருக்கும். அந்த கிழங்கு தான் வருஷம் வருஷம் திரும்ப வந்துட்டு.
அப்படி எனக்கு அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் கொடியிலேருந்து தான் பிடுங்குவோம். இது இது ப இலெல்லாம் பாவக்காய் இலை மாதிரி தான் தெரியும். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம்.
தேங்க்யூண்ணே. உங்கள் பேர் என்ன?
பாண்டியன்.
பாண்டியன். தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றி. அக்கா வணக்கம். அக்கா, இந்த காய் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த காய் நிறைய பேர் தெரியாது. இந்த காய்கோட பேரை கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம்.
Athalakai ஐயா.
Athalakai ரொம்பவே கரெக்டாக சொன்னதுனால அக்காவுக்கு அதலக்காயவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். எப்படிக்கு அந்த காய் உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரியும், விவசாயம் பண்ணுறதுனால தெரியும்.
விவசாயம் பார்க்கறதுனால தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
விவசாயி தான் ஐயா.
விவசாயம். உழவர் சந்தையில் விற்பனை பண்ணுறீங்களா?
விற்பனை பண்ணுறேன்.
சரி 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 சரி. இந்த காயை பற்றி நான் உங்களை நானும் உங்களுக்கு சொல்கிறேன். இது சுகருக்கு ரொம்ப நல்லது. கேன்சரை கூட குணப்படுத்தும், கேன்சர் வராமல் தடுக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நோய், தோல் நோய்கள் சம்மந்தமாயும் இது நல்ல இது. நீங்கள் இது சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்ருக்கேன்.
இது எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? என்ன சுவையில் இருக்கும்?
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. வெள்ளரிக்காய் மாதிரி சுவையாக.
அப்படியா? சரி சரி சரி. இது கசப்பு சுவையில் இருக்கும்க்கா, பாகற்காய் மாதிரியே இருக்கும். இதை வந்து நம்ம கூட்டு வச்சு சாப்பிடலாம். Okay, thank you.
Okay நண்பர்களே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடித்திருக்கும் அப்படின்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். இந்த வீடியோவில் வந்து பேசிய அனைவருக்கும், குறிப்பாக நிறைய திருநங்கைகள் வந்து பேசுனீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அப்புறம் லைக்கும் பண்ணிடுங்க. Thank you so much.
நம்மளுக்கு.
Athalakai வந்துட்டே இருக்கல. எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு. எப்படி கேட்கறதுன்னு தெரியல. இங்க ஒரு பாட்டி கீழே உட்காந்துருக்காங்க, அந்த பாட்டி
எல்லாம் சவுண்ட் கேட்காதா?
அது அங்க கேட்கும்.
ரெக்கார்ட் ஆகுமா?
அது ஆக்ஷனுக்கு மட்டும்தான்.
என்ன மைக் இருக்கா? ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
எல்லாரும் விவசாயம் அதிசயம் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்
Okay, thank you, thank you.
அதெல்லாம் வராது.
சாப்பிடுவியா நீ? சாப்பிடுவியா? Athalakai கசக்கும். வேணுமா? வேண்டாமா? பிஸ்கட் சாப்பிடுறியா? இது மட்டும் சாப்பிடுவ. இந்த அந்த இங்க வா, இங்க வா. ஏய், ரூபி, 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 இங்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க வீடியோ போலாம்.